Hi viewers, welcome to namathu illam. இன்றைக்கி நம்ம தினமும் kagathirku unavu வைப்பதன் மூலம் உங்கள் வாழ்வில் நடக்கும் அதிசயங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கோம். சனி பகவானின் வாகனமான இந்த காகம் யமலோகத்தின் வாசலில் காத்திருக்கும் யமனின் தூதுவன் அப்படின்னு சொல்லப்படுகின்றது. அதனால தான் நாம் சாப்பிடுவதற்கு முன்பு ஒரு கைப்பிடி உணவை காகத்திற்கு வைக்கும் பொழுது சனி பகவான் தன்னுடைய பாதிப்புகளை குறைத்து கொள்வார் அப்படின்றது ஒரு ஐதீகம். அதே போல் இறந்த நமது முன்னோர்கள் காக்கையின் வடிவத்தில் தான் நமது வீட்டிற்கு வந்து வருவார்கள். அதனால் அந்த காகத்திற்கு நீங்கள் வந்து உணவளிக்கும் பொழுது உங்கள் முன்னோர்களின் ஆசீர்வாதமும் அந்த பித்ரு தோஷம் இதெல்லாம் வந்து நீங்கும் அப்படின்னும் சொல்லப்படுகின்றது. அதை பற்றியெல்லாம் பார்ப்பதற்கு முன்பாக மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காகத்திற்கு உணவளித்தால் நமது முன்னோர்களின் ஆசீர்வாதமும் சனி பகவானின் அந்த பாதிப்பு குறையும் அப்படின்றது நம்ம எல்லோருக்குமே தெரியும். அது மட்டுமல்லாமல் வேறு சில நன்மைகளும் காகத்திற்கு நீங்கள் தினமும் உணவளிப்பதன் மூலம் உங்களுக்கு வந்து கிடைக்கும். உங்கள் முன்னோர்களின் பெயரை சொல்லி தினமும் இந்த மாதிரி காகத்திற்கு அந்த சாப்பாடு வந்து நீங்கள் வைக்கும் பொழுது அவர்களின் மனமும் வயிறும் குளிர்ந்து உங்களுக்கு வந்து ஆசி வழங்குவார்கள் அப்படின்றது ஒரு நம்பிக்கை. அவர்களின் அந்த ஆசீர்வாதத்தினால நீங்கள் வந்து நிம்மதியான வாழ்க்கை வாழ முடியும் அப்படின்னும் சாஸ்திரங்களில் சொல்லப்படுகின்றது. அதற்கு நன்றி செலுத்தும் வகையில்தான் நீங்கள் வந்து தினசரி காகத்திற்கு உணவளிக்க வேண்டும் அப்படின்னும் சொல்லப்படுகின்றது. இந்த காகத்திற்கு நீங்கள் உணவளிப்பதன் மூலம் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய கணவன் மனைவி பிரச்சனைகள் வந்து குறைந்து அமைதியான ஒரு அந்யோன்யமான வாழ்க்கை வந்து வாழலாம். இப்போது நம்ம வீட்டுக்கு ஒரு காக்கா வந்துச்சு, அதுக்கு வந்து நம்ம சாப்பாடு வைக்க ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா அது வந்து தன் இனத்தையே தன் குடும்பத்தையே உங்கள் வீட்டிற்கு அழைத்து வரும். அதன் மூலம் நீங்கள் வந்து அந்த காகங்களுக்கும் உணவு வைக்க ஒரு வாய்ப்பு வந்து கிடைக்கும். இதன் மூலம் உங்களுக்கு வாழ்க்கையில் பல உயரங்களும் அந்த செல்வ செழிப்பான வாழ்க்கையும் உங்களுக்கு வந்து கிடைக்கும். அதே போல் இந்த காகத்திற்கு மிக்சர், திராட்சை, இனிப்பு, இந்த மாதிரி பிஸ்கட், இந்த மாதிரியான பொருட்களையும் நம்ம வந்து கொடுக்கலாம். அந்த மாதிரி கொடுக்கும் பொழுது உங்கள் குடும்பத்தில் ஒரு ஒற்றுமை, அந்யோன்யம் வந்து பிறக்கும் அப்படின்னு சொல்லப்படுகின்றது. பொதுவாக காகங்களுக்கு காலையில் எழுந்ததும் ஒரு சிலர்லாம் வந்து வச்சுட்டு காகத்திற்கு சாதம் வச்சுட்டு தான் வந்து அவங்களே வந்து உணவருந்துவார்கள். அந்த கால முன்னோர்களெல்லாம் நம்ம வந்து பார்க்கலாம். வீட்டில் தாத்தா பாட்டி இவங்கெல்லாம் ஒரு சிலர் வந்து அந்த சாஸ்திர சம்பிரதாயத்தை வந்து கடைப்பிடிப்பார்கள். சிலர் வந்து மத்தியானம் சாப்பிடும் பொழுது வச்சுட்டு சாப்பிடுவாங்க. காகங்களுக்கு எப்பொழுதுமே அந்த சாதம் வடித்ததும், இப்போ வந்து நீங்கள் காகத்துக்கு சோறு போடணும் அப்படின்னு நினச்சிட்டிங்கன்னா நீங்கள் சாதம் வடித்ததும் முதல் வேலையாக ஒரு கரண்டி எடுத்து அதற்காக தனியாக ஒதுக்கி வச்சுருங்க. அந்த மாதிரி கொடுப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. இன்னொரு முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா, நீங்கள் காக்கைக்கு சாதம் வைக்கிறீங்க அப்படின்னா சாப்பிட்ருக்கும் போது வைக்காதீங்க. அதாவது சிலர் வந்து சாப்பிட்டு கொண்டு இருக்கும் பொழுது அந்த காகம் வந்து கத்துச்சுன்னா உடனே அந்த அவங்க சாப்பிட்ற சோறை அப்படியே எடுத்துக்கொண்டே வைப்பாங்க. இது வந்து முற்றிலும் தவறான செயல். நீங்கள் வந்து கையை அலம்பிட்டு வேறு சாப்பாடு, நல்ல சாப்பாடை எடுத்துகிட்டு போய் தான் அந்த காகத்துக்கு வைக்கணும். எச்சில் சாப்பாட்டை எப்பொழுதுமே காகத்திற்கு வந்து வைக்கக்கூடாது. நீங்கள் முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் போன்றவற்றை ஒழுங்காக அந்த கொடுக்க முடியாதவர்கள் கூட தினந்தோறும் காகத்திற்கு உணவு வழங்குவதன் மூலம் உங்களுக்கு வந்து அது அந்த தர்ப்பணம் செய்த அந்த பலனையும் புண்ணியத்தையும் கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுகின்றது. இவர்கள்லாம் பார்த்திங்கன்னா அந்த சனிக்கிழமை சாதம் வைக்கும் பொழுது எள் கலந்து அந்த சாதத்தை வந்து வைத்தீர்களானால் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்த அந்த பலன் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து கிடைக்கும். உங்கள் வீட்டுக்கு காகம் வருவதே ஒரு அதிர்ஷ்டம்தான். அதனால் உங்கள் வீட்டுக்கு கண்டிப்பாக காகம் வரும் பொழுது அதற்கு வந்து உணவளிக்க மறக்காதீங்க. அதே போல் உங்களால் முடிந்த அளவுக்கு ஒரு சின்ன பவுலில் அல்லது மண் கலயத்தில் தண்ணீர் வந்து வச்சுருங்க. அது காகம் தவிர வேறு ஒரு விலங்கினங்களுக்கும் அது வந்து பயன்படும். அதனால் அந்த ஒரு தானம் செய்த பலனும் புண்ணியமும் உங்களுக்கு வந்து கிடைக்கும். தண்ணீர் தானம் செய்த பலன் வந்து கிடைக்கும். அதனால் நீங்கள் உங்கள் வீட்டில் பறவைகள் வந்து சுற்றி வருது அப்படின்னா அதற்கு இரை அந்த மாதிரி தண்ணீர்லாம் வச்சு பழகுங்க. தினமும் காகம் வந்துச்சு அப்படின்னா ரொம்ப ரொம்ப பாக்கியசாலி. நீங்கள் அதை காகத்துக்கு உணவு அளித்து வர வர உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தும் பனி போல மறைந்துவிடும். பணப்பிரச்சனை, கடன் பிரச்சனை அனைத்தும் வந்து படிப்படியாக குறைந்து பண வரவு வந்து நன்றாக இருக்கும். அதே போல் ஏழரை சனி நடப்பவர்கள் நம்ம சொன்ன மாதிரி அந்த எள் கலந்த சாதத்தை வைப்பதன் மூலம் ஏழரை சனியின் தாக்கம் வந்து குறையும். சனி பகவான் வந்து கெடு பலன்களிலிருந்து உங்களை வந்து விடுவிப்பார். சனீஸ்வரரின் அந்த பரிபூரணமான கருணையையும் அருளையும் கண்டிப்பாக நீங்கள் வந்து பெற முடியும். இவ்வளவு நல்ல விஷயங்கள் வந்து இந்த காகத்திற்கு தினமும் சாப்பாடு வைப்பதனால உங்களுக்கு வந்து கிடைக்கும். நீங்களே ஒரு ஒரு மாதம் வந்து வச்சு பாருங்கள், மாற்றத்தை நீங்களே பார்க்கலாம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். Thank you.